தரிசனம் கல்பதரு தரிசனம் ஞானபீட மகாசம்ஸ்தான சிம்ஹாசன தரிசனம்.
இந்த ஜீவன் முக்தியின் பல்வேறு ஆழமான முக்கியமான பரிமாணங்களை உணர்ந்து கொள்வோம். இந்த பரிமாணங்களை உணர்ந்தோமானால் மட்டும்தான் அவை நமக்குள் பரிணமிக்க முடியும். பரிமாணங்கள், ஜீவன் முக்தியின் பல்வேறு பரிமாணங்கள் நம்முடைய பல்வேறு பரிணாமங்களாக மாறுவதுதான் இந்த ஜீவன் முக்த விஞ்ஞானத்தின் சாரம். ஜீவன் முக்தியின் பரிமாணங்களை எவ்வாறு நம் பரிணாமங்களாக மாற்றிக்கொள்வது? சக்தி ஜீவன் முக்தியின் முதல் பரிமாணம். மாற்றக்கூடியதையெல்லாம் மாற்றுகின்ற சக்தி. நம்முடைய வாழ்க்கையில பல விஷயங்கள் நம்மாலே மாற்ற முடியும். ஆனா சோம்பல்தனம், தெளிவான சிந்தனையின்மை, மந்தத்தன்மை, முடிவெடுக்க வேண்டிய அவசியம் இல்லாத சூழ்நிலை, உற்சாகமில்லாத தன்மை போன்ற காரணங்களாலே மாற்றாமலேயே காலந்தள்ளிக்கொண்டே செல்வது. நல்லா ஆழ்ந்து புரிஞ்சுக்குங்க. மாற்றாமலேயே காலந்தள்ளிக்கொண்டே செல்வது. பல உதாரணங்கள் சொல்ல முடியும். சில பேருக்கு தன்னுடைய வாழ்க்கையின் சிறு சிறு விஷயங்கள், உதாரணத்துக்கு இந்த புகைப்பிடிக்கிற பழக்கம், இல்ல மது அருந்துகிற பழக்கம், இல்ல சிறு காரணங்களுக்காகவே வெடித்து சிதறுகின்ற வேகம், இந்த மாதிரி சிறு சிறு பிரச்சனைகளிலே வாழ்க்கையையே உழற்றிக் கொண்டிருப்பார்கள். ரொம்ப சின்ன பிரச்சனைகளா இருக்கும். அதை மாத்தணும் தீர்க்கணுங்கிறதுக்காக இதை பண்றது அதை பண்றது என்னென்னவோ பிளான் பண்ணுவாங்க. ஆழ்ந்து பார்த்தோமானால் எந்த விதமான செயலும் செய்யாமல், எந்த விதமான ஆக்ஷனாகவும் மாறாமல் வெறுமனே மேம்போக்காக இதை பற்றி சிந்தித்துக் கொண்டிருப்பார்கள். காலையில நியூஸ் பேப்பர் படிக்கிறப்போ எப்படி ஒரு செய்தி மனசுக்குள்ள வந்து அதோட மறைஞ்சு போயிருதோ, உங்களுக்குள்ள ரெக்கார்ட் ஆகாம, அந்த மாதிரி ஒரு மேம்போக்கான செய்தியை போல வாழ்க்கையையும் படிப்பவர்கள். ஆழ்ந்த ஒரு தேடுதலோடு மாற்ற வேண்டும் என்கின்ற குறிக்கோளோடு தெளிவாக இறங்குவதில்லை. இன்னொரு பெரிய பிரச்சனை, நம்முடைய மக்கள் எதுவுமே செய்யாம சோம்பேறித்தனத்தோட இருக்கிறதே ஆன்மீகங்கிற மாதிரி ஒரு கருத்துக்கு வர துவங்கி விட்டார்கள். ஆழ்ந்து புரிஞ்சுங்க, எதுவுமே செய்ய முடியாது, எல்லாமே கடவுள் கொடுத்தது, கடவுள் நினைச்சாதான் நடக்கும். ரொம்ப தன்னைத்தானே சீரழித்துக் கொள்ளுகின்ற கருத்துக்களை ஆன்மீகம்னு நாம நினைத்து வாழத் துவங்கிவிட்டோம். பந்த வைராக்கியம்னு சொல்வார்கள். இந்த ஆன்மீக கருத்துக்களை தன்னைத்தானே அழித்துக் கொள்வதற்கும் பந்தப்படுத்திக் கொள்வதற்கும் உபயோகப்படுத்துவது. ஒருத்தர் சாமிகிட்ட ஒரு சத் சங்கத்துல கேட்டார், சாமி என்னால என்ன சாமி பண்ண முடியும்? கடவுள் நினைச்சாதான் சாமி பண்ண முடியும். உண்மை, கடவுள் நினைச்சாதான் பண்ண முடியும். ஆனா அவர் எங்கேயோ இல்லை, உங்களுக்குள்ள நினைக்கின்ற சக்தியாக இருப்பதே கடவுள்தான். அவர் நினைக்கணும், உங்களுக்குள்ள நினைக்கின்ற சக்தியாக இருப்பதே கடவுள்தான். ஆனா நாம என்ன பண்றோம், கடவுள் நினைச்சாதான் நடக்கும்னு சொல்லி அவரை எங்கேயோ ஓரமா உட்கார வச்சுட்டு அப்ப அனாவசியமா எதையாவது நினைச்சு என் வாழ்க்கையில இன்டர்பியர் பண்ணாதேன்னு சொல்லிடுறோம். கடவுளை எங்கேயோ இருக்கிறவர்னு நாம முடிவு பண்ணி ஓரமா உட்கார வச்ச உடனே என்ன சொல்றேன்னா, அப்ப நீ பாட்டு நிம்மதியாரு, நான் பாட்டு நிம்மதியாரு, நீ என்ன தொடாத, நான் உன்னை தொட மாட்டேன், நாம ரெண்டு பேரும் ஒரு அக்ரிமெண்ட்ல வாழ்ந்துடலாம். கடவுள் நினைச்சாதான் நடக்கும், அதுல ஒன்னும் சந்தேகம் இல்லை. ஆனா அதே கடவுள்தான் உங்களுக்குள் நினைப்பாக இருக்கின்றார். அப்ப என்ன பண்ணி ஆகணும்? எதையாவது மாற்ற வேண்டும் என்றால் உங்களுக்குள் இருக்கின்ற கடவுள் நினைத்தாக வேண்டும். கடவுள் நினைச்சாதான் நடக்கும் அப்படின்னு சொல்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னா, உங்களுக்குள் இருக்கும் கடவுள் நினைக்க வேண்டும். மாற்ற வேண்டியதையெல்லாம் மாற்றக்கூடிய சக்தி. முதல்ல என்ன பண்ணுங்க, உங்களுடைய தினசரி வாழ்க்கையிலே என்னென்னவெல்லாம் மாற்றப்பட வேண்டும் நினைக்கிறீர்கள்னு ஒரு லிஸ்ட் எழுதுங்க. முதல்ல உங்களுடைய உணர்வுக்கு அது தெளிவாகட்டும். மாற்றி முடிக்க வேண்டிய அந்த காலகட்டம், காலக்கெடு விதிங்க ஒவ்வொரு கருத்துக்கும் ஒவ்வொரு விஷயத்துக்கும்.
உங்களுக்குள்ள தெளிவான சிந்தனை பிறக்கட்டும். குறிக்கோள் இல்லாதவன் குறிக்கோள் இருக்கிறவனை விட பல மடங்கு தவறுகள் செய்வான்றது விவேகானந்தருடைய கருத்து. குறிக்கோள் இருக்கிறவர்கள் 500 தவறு செய்தா, குறிக்கோள் இல்லாதவர்கள் 5000த்திற்கும் மேற்பட்ட தவறுகள் செய்வார்கள். ரொம்ப அருமையா திருநாவுக்கரசு பெருமான் சொல்றாரு, குறிக்கோள் இல்லாது கெட்டேன். அவர் சொல்றாருன்னா நாமெல்லாம் என்ன பண்றது? குறிக்கோள் இல்லாது கெட்டேன். தெளிவான குறிக்கோளை உருவாக்குங்கள். எதை எதையெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் மாற்ற வேண்டும் என்று நினைக்கிறீர்கள், ஒண்ணுமில்ல, இந்த சக்தியை உங்கள் வாழ்க்கையில வெளிப்படுத்தினீங்கன்னா, ஜீவன் முக்தியின் முக்கியமான பரிமாணமாகிய சக்தியை உங்களுக்குள் வெளிப்படுத்தினா, பரிணமித்தால் முதல்ல நடக்கிற விஷயம் என்ன? உங்கள் வாழ்க்கைக்கு நீங்கள் கடவுளாக மாறுவீர்கள். அது முதல்ல நடக்கணும். உலகத்திற்கே கடவுளா மாற முயற்சி பண்ணாதீங்க. முதல்ல உங்கள் வாழ்க்கைக்கு கடவுளாக மாறுங்கள். சக்தியை வெளிப்படுத்துவது உங்கள் வாழ்க்கைக்கு உங்களை கடவுளாக மாற்றும்.
ஜென்ம ஜன்மமாய் செய்த தவமோ உற்ற நண்பனாய் நித்யானந்தன் வந்து உதித்தான், வந்து உதித்தான்.